சென்னை கோயம்பேடு பகுதியில் கத்தியால் தாக்குதல் நடத்தி பணம் பறித்து சென்ற நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஏற்கனவே சிறை பறவையான திருடர் மீண்டும் சிக்கி சிறை சென்றதன் பின்னணி என்ன?
கத்தியை காட்டி மிரட்டி பணம் பறிக்கும் சம்பவங்கள் எல்லாம் காலாவதியாகி பழங்கதையான நிலையில் அந்த கதைக்கு ஆகாத திருட்டுக்கலையை பயன்படுத்தி ஆயிரத்து முன்னூறு ரூபாய் பறித்த திருடர்தான் இவர். ஆன்லைனில் அசால்ட்டாக கோடிக்கணக்கில் கொள்ளையடிக்கும் நவீன கொள்ளையர்கள் நிறைந்த இந்த காலத்தில் சூரிக்கத்தியை எடுத்தால் சுருகிவிட்டுத்தான் கைவரிசையை காட்டுவேன் என கராராக திருட்டுத் தொழிலை நடத்தி வந்த சிறை பறவை மீண்டும் கைதாகி சிறைக்கு சென்றது எப்படி? கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் பேருந்துக்காக காத்திருந்த ராஜவேலு என்பவரிடம்தான் இந்த திருட்டு குலத்திலகம் கத்தியை காண்பித்து தனது கைவரிசையை காட்டியுள்ளார். கத்தியை காட்டினால் பயந்து விடுவோமோ என கெத்து காட்டிய ராஜவேலு மீது லேசாக இரண்டு இரத்த கோடுகளை போட்டுள்ளார் அந்த திருடர். அதிர்ந்து போன ராஜவேலுவின் பாக்கெட்டிலிருந்து ஆயிரத்து முன்னூறு ரூபாய் பணத்தை எடுத்துக்கொண்ட அந்த திருடர் அங்கிருந்து சவகாசமாக நடந்து சென்றுள்ளார். காயத்துடன் கோயம்பேடு காவல் நிலையத்திற்கு சென்ற ராஜவேலு வழிப்பறி குறித்து விளக்கமாக கூற வழக்கு பதிந்து விசாரணையை தொடங்கினர் போலீசார். சம்பவம் நடந்த இடத்தில் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்ததில் கத்தி முனையில் கைவரிசை காட்டியவர் விருதாச்சலத்தைச் சேர்ந்த பாலாஜி என்பது தெரிய வந்தது. திருடிய ஆயிரத்து முன்னூறு ரூபாய் பணத்திலிருந்து நூறு ரூபாயை செலவு செய்வதற்குள் தேடி வந்து பாலாஜியை பிடித்து விட்டனர் போலீசார். அவரிடம் இருந்து கத்தியையும் முழுதாக ஆயிரத்து முன்னூறு ரூபாய் பணத்தையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். பாலாஜி ஏற்கனவே போலீஸ் வட்டாரத்தில் சற்று பழக்கப்பட்ட திருடர் என்பது தெரிய வந்துள்ளது. பேருந்து நிலையத்திற்கு வரும் பயணிகளிடம் இது போன்ற வழிப்பறிகள் அதிகமாக நடக்க ஆரம்பித்துள்ளது. இதனால் பயணிகள் அச்சத்துடன் பேருந்து நிலையத்திற்கு வரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. போலீசார் இந்த பகுதிகளில் ரோந்து பணிகளை அதிகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது.